புதுசாக ஒரு இன்க்ரிமெண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்களா சார், இதுவரை தரல சார், அது கிடச்சிரும். இது மாதிரி இது எல்லாமே எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியில் தான் நிற்க போகுது. வேலைக்கு போனால் சம்பளம் வரப்போகுது, இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்பளம் உயரப்போகுது. வேலை மாற்றம் பண்ணால் ஒரு அதிக சம்பளத்துக்கு தான் போக போகிறீங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா இன்க்ரிமெண்ட் வரும். இந்த மாதிரி எல்லாமே பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா அந்த பொருளாதாரத்தை தப்பாக பயன்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தையும் செய்வார். அங்கே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் 40% பிரச்சனை. இப்போ பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க எல்லாருமே அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு தானே ஆகணும். ஒன்று கடன் கட்டுவீங்க, இல்லை அந்த பணத்தை பெருக்குவதற்கான வழியை தேடுவீங்க. இது ரெண்டும் இல்லாமல் யாருமே இல்லை, உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்னா, வர்ற பணத்தை கடன் இருக்குன்னா முதல்ல கடனை கட்டுங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். சார் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சா கூட என்ன ஆகும்னா, பணம் வந்தவுடனே அப்படியே மைண்டு மாறும். நம்ம இதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் என்ன,